சென்னை பெருநகர்ல பெண்கள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்புக்காக காவல்துறையினர் ரெட் பட்டன் ரோபோட்டிக் காப் அப்படிங்கிறத இருநூறு இடங்கள்ல அமைக்க காவல் ஆணையர் ஏற்பாடு செஞ்சுட்டு வரதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த ரோபோ காப் எப்படி செயல்படும், இதனுடைய உதவி என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல இந்த ரோபோ காப் இது எங்கெல்லாம் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். சென்னை பெருநகர காவல் ஆணையர் அருண் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல தான் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கு. சென்னையில பெண்கள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்புக்காக காவல்துறை சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வர நிலையில இதன் தொடர்ச்சியா தான் இப்ப பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்கள்ல பெண்கள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் இவங்க எல்லாருமே போயிட்டு வர பொது இடங்கள், சில குற்ற நிகழ்வுகள் நடந்திருக்கக்கூடிய இடங்கள், அதாவது செயின் பறிப்பு அல்லது பாலியல் சீண்டல் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா, அது ஏற்கனவே குற்ற குற்றங்கள் பதிவான இடங்கள், அதே நேரத்துல அவசர கால தவிர்ப்புக்காகவும் அதே நேரத்துல பாதுகாப்பை மேம்படுத்துற விதமாக தான் அதிகாரிகள் ஆய்வு செய்த அப்புறமா இந்த ரெட் பட்டன் ரோபோட்டிக் காப்பை பிளேஸ் பண்றதுக்கான ஒரு திட்டத்தை இப்ப அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதன்படி இப்ப முதற்கட்டமா ஒரு போலீஸ் மண்டலத்துக்கு ஐம்பது அப்படிங்கிற வகையில நாலு மண்டத்து மண்டலத்துக்கு இப்ப இருநூறு ரெட் பட்டன் ரோபோக்கள் வைக்கப்பட இருக்கு. இந்த ரெட் பட்டன் ரோபோட்டிக் பாதுகாப்புக்கான சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரோபோட்டிக் சாதனத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூற்று அறுபது டிகிரியில, அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி டிகிரியில சுழலக்கூடிய கேமரா பதிவாகியிருக்கும். பல மீட்டர் தூரத் வரைக்கும் இது துல்லிய கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ரெக்கார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நேரடி காணொலி காட்சிகள் பதிவு, குரல் தொடர்பான பதிவுகள், காவல்துறையும் ஆபத்துல இருக்கக்கூடிய பொதுமக்களும் உரையாடுற வசதி, அவசர அழைப்பு எச்சரிக்கை ஒலி வசதி, உயர்தர நவீன வீடியோ கேமரா, அதே மாதிரி மைக்ரோஃபோன் வசதி, ஜிபிஎஸ் வசதி, இது எல்லாமே இந்த ரோபோ காப்ல இருக்கிறது முக்கிய அம்சங்களா பார்க்கப்படுது. இந்த ரோபோ காப் எப்படி செயல்படும் அப்படின்னா, அதாவது இப்ப நம்ம ஒரு பேருந்து நிலையத்துல இருக்கோம், அங்க ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒரு நபர் மூலியமா நமக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்ற பட்சத்துல நமக்கு தெரிய வருது அப்படின்னா இந்த ரோபோ காப்ல ஒரு சிவப்பு நிற பட்டன் இருக்குமா, அந்த பட்டனை அழுத்தும் பொழுதோ இல்லது நமக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து பாலியல் சீண்டல் கொடுக்குறாங்க, இல்ல அவங்க கிட்ட ஏதோ தவறா நடக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னும் பொழுது அது நமக்கு தெரிய வரும். ஆனா நம்ம போய் கேட்டா நமக்கும் அந்த பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சில பேர் பயந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரியான ரோபோ அந்த இடத்துல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிற பட்டனை அழுத்துனீங்கன்னா இந்த தகவல் உடனடியா அருகில இருக்கக்கூடிய காவல்துறைக்கு போயிடுமா. அதே நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய இவங்க மற்றவங்களுக்கும் ஒலி எழுப்புறது மூலயமா நம்மளை யாராவது தாக்க வராங்கனாலோ இல்லை நம்மளை வந்துட்டு அட்டாக் பண்ண வராங்க அப்படிங்கிற பொழுது அந்த பர்சன் அந்த இடத்துல இருந்து மூவ் ஆகி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இந்த ரோபோ மூலயமா நம்ம பக்கத்துல இருக்க காவல் நிலையத்துல வீடியோ கால் மூலியமா கூட பேச முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
காவல்துறையோட கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து இந்த தகவல் வந்துட்டு இந்த ரோபோ மூலியமா அங்க ரெஜிஸ்டர் ஆயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பக்கத்துல யாராவது காவலாளிகள் அங்க காவல்துறையை சேர்ந்தவங்க வந்துட்டு ரோந்து வாகனத்துல போயிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்குமே இந்த விஷயம் அங்க ரெஜிஸ்டர் ஆயிடும். உடனடியா எந்த இடத்துல தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷத்துல அங்க போலீஸ் வந்துருவாங்க. இதனால வந்து அங்க நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை வந்துட்டு தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல எந்த பெண்களுக்குமே வந்துட்டு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாத வண்ணம் இந்த ரோபோ இந்த சில இடங்களை காப்பாத்தும் அப்படின்றதையும் சொல்லப்படுது. இதனால இப்ப தீவிரமான நடவடிக்கையில ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த ரெட் பட்டன் ரோபோட்டிக் காப் சாதனத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் இன்டர்நெட் வசதிகள் இருக்கிறதுனால புதிய தொழில்நுட்பம் அப்புறம் அப்டேட் வசதிகள் இது எல்லாமே பொதுமக்களுடைய பிரச்சனைகளை உரிய நேரத்துல கண்டறிஞ்சு உடனடியா நடவடிக்கை எடுத்துட முடியும்னு சொல்றாங்க. இந்த பாதுகாப்பு சாதனம் மூலமா அரசு மற்றும் தனியார் அமைப்புகள் அவங்களுடைய சமூக பொறுப்புடனும் அவசர காலங்களில் விரைவான நடவடிக்கை எடுத்து உயிர்காக்க உதவிகள் கிடைக்கிறது மூலியமா உறுதி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சென்னை பெருநகர காவல் ஆணையருடைய உத்தரவு பேர்ல பன்னிரண்டு காவல் மாவட்டங்கள் கொண்ட காவல் மண்டலங்கள்ல ஐம்பது இடங்கள்ல இப்ப இந்த ரோபோ பட்டன் ரோபோட்டிக் காப் சாதனத்தை பொதுமக்களுடைய பாதுகாப்புக்காக வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு வரதாகவும் சொல்லப்படுது. இதற்கான கள ஆய்வுகளும் நடத்திட்டு வரதா சொல்லப்படுது.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.